ஓம் சாந்தி. நாம் ரூப் பசந்தாக இருக்கும் ஆத்மா. நாம் சக்தியின் வடிவாக இருக்கும் ஆத்மா. நாம் சாதனங்கள் யாவும் சேவைக்காக பயன்படுத்துகின்ற ஆத்மா. தந்தை நம்மை ஞானத்தின் மூலமாக தூய்மையான நறுமணமுள்ள மலராக மாற்ற வந்திருக்கின்றார். நினைவின் முயற்சி செய்யும் குழந்தைகளாகிய நாம் மிகுந்த குஷியில் இருக்கின்றோம். இப்பொழுது நாம் திரும்ப சென்று கொண்டிருக்கிறோம் என்பது நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. பிறகு நாம் நறுமணமுள்ள மலர்களின் தோட்டத்திற்கு செல்கின்றோம். நாம் நினைவு யாத்திரையினால் நறுமணம் உடையவர்களாக ஆகின்றோம் மற்றும் மற்றவர்களையும் ஆக்குகின்றோம். நாம் தோட்ட முதலாளியையும் படகோட்டியையும் நினைவு செய்கின்றோம். நாம் நினைவு யாத்திரையில் இருக்கின்றோம். நாம் எவ்வளவு தூரம் சென்று கொண்டிருக்கிறேன் என்று நம்மை நாமே பார்க்கின்றோம். நாம் எந்த அளவிற்கு முயற்சி செய்கின்றோமோ அந்த அளவிற்கு நமக்கு குஷி வருகின்றது. நாம் எந்த அளவு நறுமணமுள்ள மலராக ஆகியிருக்கிறேன் என்று நம்மை நாமே பார்க்கின்றோம். ஞானம் என்பது விதையாகும். இப்பொழுது ஞானத்தினால் நாம் எவ்வளவு தூய்மையாகிக் கொண்டிருக்கின்றோம். இது நம்முடைய தோட்டமாகும். இப்பொழுது இருப்பது புருஷோத்தம சங்கமயுகம். இது இந்திர பிரஸ்தமாகும்.
இங்கு ஞான தேவதைகள் அமர்ந்திருக்கின்றோம். இப்பொழுது நம்முடைய புத்தியில் அறிவு இருக்கின்றது. 84 சக்கரம் கூட புத்தியில் இருக்கின்றது. இப்போது நாம் தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆகின்றோம். இப்பொழுது நாம் நறுமணமுள்ள மலராக ஆவதற்காக நம்மை நாம் ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். இது தோட்டமாகும். இப்போது நாம் முயற்சி செய்து சதா ரோஜா மலராக ஆகின்றோம். இப்போது தோட்டத்தின் எஜமானர் வந்திருக்கின்றார். நாம் மலராக ஆக வேண்டும். தந்தை யாருக்கும் துக்கம் கொடுப்பதில்லை. அவர் துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவராக இருக்கின்றார். எவ்வளவு இனிமையான தந்தையாவார். நமக்கு தந்தையின் மீது அன்பு இருக்கின்றது. நாம் இப்பொழுது மகாதானியாக ஆகின்றோம். அழியாத ஞான ரத்தினங்களை நாம் தானம் செய்கின்றோம். ஞானக்கடல் ஒரு தந்தையாவார். முழு கடலையும் மையாக ஆக்கினாலும் இந்த ஞானம் குறையக்கூடியது இல்லை. தந்தை அகாலமூர்த்தியாக இருக்கின்றார். நாம் கூட அகாலமூர்த்தியாக இருக்கின்றோம். தந்தையோ நம்மை சொர்க்கத்தின் அதிபதியாக ஆக்குகின்றார். தந்தை நமக்கு அரசாட்சியை கொடுத்துவிட்டு வானப்பிரஸ்தத்தில் சென்று விடுகின்றார்.
தந்தை பலன் எதிர்பாராத சேவாதாரி ஆவார். தந்தை அபக்தா ஆவார். நமக்கு உலக அரசாட்சியை கொடுத்துவிட்டு ஓய்வெடுக்கின்றார். இது அனாதி நாடகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் நம்முடைய பாகம் எல்லோரையும் விட அதிகமாக இருக்கின்றது. வெகுமதியும் நமக்கே கிடைக்கின்றது. தந்தை ஓய்வெடுக்கின்றார். பிறகு நாம் பிரம்மாண்டத்திற்கும் அதிபதி, உலகிற்கும் அதிபதி ஆகின்றோம். நாம் ஞானத்தின் மலராவோம். தந்தை எப்படி அற்புதம் செய்கின்றார்! மனிதனை தேவதையாக, ஆண்டியை அரசனாக ஆக்கிவிடுகின்றார். இப்பொழுது நாம் எல்லையில்லாத தந்தையிடம் வியாபார பொருட்கள் பெறுவதற்காக வந்திருக்கின்றோம். நாம் மிகவும் நல்ல வாடிக்கையாளராவோம். உண்மையில் இது மகாபாரத போராகும். இப்பொழுது தந்தை நமக்கு கற்பிக்க வந்திருக்கின்றார். இப்போது சூரிய வம்ச சந்திர வம்ச ராஜதானி ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. மனமுடைதல், ஏதேனும் சம்ஸ்காரம் இன்னல் வசமாவது, மனிதர் வைபவங்கள் பக்கம் ஈர்க்கப்படுவது, இது போன்ற கலியுக மலையை திட எண்ணம் எனும் விரல் கொடுத்து சதா காலத்திற்கும் நாம் அழித்து விடுகின்றோம், வெற்றி அடைகின்றோம். வெற்றி என்பது கழுத்தின் மாலை. சதா இந்த நினைவால் சக்தி சொரூபமாக ஆகின்றோம். இதுவே அன்பிற்கு செலுத்தும் கைமாறு. எப்படி பிரம்மா பாபா மனோநிலையில் உறுதியான தூணாகி காண்பித்தாரோ அவ்வாறே தந்தையை பின்பற்றி அனைத்து குணங்களிலும் நாம் தூண்களாக ஆகின்றோம்.
ஞான யோகம் உடையவராக ஆகி அழியாத ஞான ரத்தினங்களின் தானம் செய்து நாம் மகாதானியாக ஆகின்றோம். என்ன படிக்கின்றோமோ அதை மற்றவர்களுக்கும் கற்பிக்கின்றோம். நம்மை நாமே காத்துக் கொள்கின்றோம். நாம் எப்பேற்பட்ட மலராவேன், என்னிடம் எந்த துர்நாற்றமும் இல்லையே என்று நம்மை நாமே கேட்கின்றோம். திட சங்கல்பத்தின் மூலமாக பலவீனங்கள் எனும் கலியுக மலையை அழித்துவிடும் சக்தியின் வடிவாக இருக்கும் ஆத்மா நாம். சாதனங்கள் யாவையும் சேவைக்காக பயன்படுத்தும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.